Hi friends, S R Balu மீன் கடை. நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன் ஃபிஷ் மார்க்கெட்டில் இருக்குது. நம்மக்கிட்ட என்ன வெரைட்டிஸ் மீன் வந்திருக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், ஒயிட் இறால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரை குழம்பு கிரேவிக்கெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஒயிட் இறா. அடுத்து பாருங்கள் மத்தி. ஒரு மத்தி பார்த்திங்கன்னா நூறு கிராம் சைஸ் வந்திருக்கு. தடை காலத்தில் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷான மத்தி. குழம்பு மத்தினா குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், கிழங்கான்னு சொல்லுவாங்க. ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும். இது பாருங்கள், அயில மீன், பாங்கடான்னு சொல்லுவாங்க, ஐலன்னு சொல்லுவாங்க. நல்லா டே டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை குழம்பு சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், ப்ளூ நண்டுலேயே குட்டி நண்டு, அது சூப்பு நண்டுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், படையப்பா சங்கரா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இது பாருங்கள், அசல் கொடுவான்னு சொல்லுவாங்க. நல்ல டேஸ்ட்டான மீன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அசல் கொடுவா ஃப்ரை குழம்பு நல்ல டேஸ்ட்டான மீன் பாருங்கள். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு நம்மளுக்கு. இது பேர் அசல் கொடுவான்னு சொல்லுவாங்க, கொடுவான்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரிஜினல் கொடுவா. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன், நல்லா ருசியான மீன் பாருங்கள். பாருங்க, நம்மக்கிட்ட டோர் டெலிவரியும் கிடைக்கும். சேலத்து சேலத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சொன்னீங்கன்னா டோர் டெலிவரி, அஞ்சு பத்து கிலோமீட்டர். இது பாருங்கள், டூனா பீஸு ஃப்ரைக்கு குழம்புக்கு நல்லாயிருக்கும் டூனா. இந்த ஜிம்முக்கு போகிறவங்களே இதை சாப்பிடுவாங்க டூனா. சூறை மீன் சொல்லுவாங்க தமிழில், இங்கிலீஷில் டூனான்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், பரலா பரன்னு சொல்லுவாங்க, பரலா மீன் சொல்லுவாங்க. முள் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃப்ரைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், போன்லெஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம கடை பார்த்திங்கன்னா சேலம் ஜங்ஷன் ஃபிஷ் மார்க்கெட்டில் இருக்குது. உங்களுக்கு டோர் டெலிவரியும் பண்ணுவோம். சேலம் டு ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு இருபது கிலோமீட்டர் டோர் டெலிவரி பண்ணுவோம். சண்டே தவிர நீங்கள் எப்போ சொன்னீங்களாலும் டோர் டெலிவரி தருவோம். டேம் மீன்கள் இருக்குது.